அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை எடுத்த வீடியோ தான். கொஞ்சம் வந்துட்டு லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு எப்பயும் போல தான் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்ட முட்டை தான். அஃப்ரீனுக்கு வந்துட்டு நார்மலாக நம்ம பொரிப்போம்ல, அதை விட வெங்காயம் போட்டு பொரிச்சு கொடுத்தோம்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவா. அதனால் அதே பேக் பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நேற்று முட்டை மிட்டாய் செஞ்சுருந்தேன்னா அதுவும் திராட்சை பழம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. காலையில் இவளுக்கு வேலையை முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். அவளை பேக் பண்ணி அனுப்பிச்ச உடனே தான் அப்பாடான்னு உட்காந்து டீ குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த 2 நிமிஷம் அதுதான் பார்த்தீங்கன்னா ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும். எல்லா அம்மாவுக்குமே அப்படி தான் இல்லை, நானும் அப்படி தான். அந்த டீயோட ஹேபிட்டை நிறைய பேர் சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, அதை மாற்றவே முடியல. காலையில் சாயங்காலம் 2 வேளையும் டீ குடிக்கலன்னு வைங்களேன், தலைவலி வந்துடுது. அதை அப்படியே பழக்கிட்டாங்க எங்கள் அம்மா என்னைய. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு விஷயத்துக்கு நம்ம அடிக்ட் ஆனோம்னா அப்படி தான். கையோட கையாக பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மேடம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க அக்கா ஸ்கூலுக்கு போகும்போது அப்படியே உசுமி எந்திரிச்சு அவளும் கிளம்பிடுவா. மேடமும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க. குட்டி மேடமுக்கு பெரிய மேடம் ஷூ போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அப்ரா குட்டியோட மொட்டை ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அப்ரா குட்டிக்கு தான் ஒரே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் எல்லாருக்கும் மொட்டை போடலைல, அதனால அவளுக்கு மொட்டை போட்டனால நாங்கள் எல்லாரும் மொட்டை போடணுமா, என்ன ஒரு வில்லத்தனம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். நடந்து போகிற தூரம் தான், நானே போய் விட்டுட்டு வந்துடுவேன். அஃப்ரீன் அத்தா வந்தாங்கன்னா, இங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. காலையில் ஒரு 1 kg brownie order இருந்துச்சு, அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த சாக்லேட் தான் இப்போ நான் யூஸ் பண்ணேன். 2M நல்லாயிருக்கு. மோடுமே யூஸ் பண்ணுவேன், ரெண்டுமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறேன். ஹாஃப் கேஜி வந்துட்டு ரெசிபி கேட்டிருந்தீங்க, நான் முன்னாடி வீடியோலேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் செய்கிறேன். இந்த கொக்கோ பவுட்ரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 1/4 கிலோவே பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் கிட்ட வரும். கொஞ்சம் நல்லா இருக்குது. டார்க்காக மோடு பட் ப்ரௌனிக்குன்னே யூஸ் பண்ணுற கொக்கோ பவுடருன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் கசப்பாயிரும். 1 kg செய்கிறனால வந்துட்டு 4 முட்டை போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ப்ரௌனி பார்த்தீங்கன்னா நானுமே புதுசாக கற்றுக்கிட்டது தான். அப்படியே பண்ண பண்ண பழகிரும். அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் குக் பண்ண எப்படி நம்ம புதுசாக கற்றுக்கிட்டு தானே செய்கிறோம், அதே மாதிரி தான் ஒரு விஷயம் பண்ண பண்ண நமக்கே வந்துட்டு பழகி போயிடும்ல, அந்த மாதிரி தான். இங்கிட்ட வந்துட்டு பட்டரை மெல்ட் பண்ண வச்சுருக்கேன். நான் எப்பயுமே அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மெல்ட் பண்ண மாட்டேன். நல்லா தண்ணி சுட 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 இருக்கும்ல, அப்போ வந்துட்டு சாக்லேட்டை போட்டுருவேன். சாக்லேட் நல்லா லைட்டாக உருகி வரும்போது வெண்ணெயை போட்டுருவேன். ரெண்டும் சேர்ந்து உருகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட நான் எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். கரெக்டாக இருக்கும் அது உருகிறதுக்கும் இது ரெடி ஆகிறதுக்கும். ஆனால் சாக்லேட் இருக்குல்ல, அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அதில் மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா முட்டை போட்டிருக்கோம்ல, சட்டுன்னு வெந்து நல்லா சுட சுட ஊற்றுனோம்னா வெந்து போயிடும்ல, அதனால தான்.
யாராவது வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். நான் நேற்று போட்ட வீடியோவில் மெஷர்மெண்ட் சொன்னேன்ல, அந்த மெஷர்மெண்ட்லேயே ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக வரும். எல்லா குட்டீஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ப்ரௌனினா இப்போ ஒரு மாதிரி க்ரேஸ் ஆயிடுச்சு. அவங்களையும் பழக்கிட்டாங்க, நம்மளை டீ கொடுக்க பழக்கின மாதிரி அவங்களையும் பார்த்தீங்கன்னா ப்ரௌனி, ஐஸ்கிரீம் அந்த மாதிரி சொல்லி சொல்லி பழக்கிட்டோம் போல இருக்குது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கற்றுக்கிறது தானே, அந்த மாதிரி தான். இங்கே வந்துட்டு நான் மாவு ரெடி பண்ணிட்டேன். சாக்லேட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எவ்வளோ தண்ணியாக அந்த மாதிரி இருந்துச்சு, நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இப்படி தான் இருக்கும். இந்த 2M chocolate பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. மோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் பாரிஸில் வாங்கின ஒரு சிஸ்டர் வீனஸ்னு ஒரு கடை சொல்லியிருந்தாங்க, அங்கே தான் வாங்கியிருந்தேன். 180, 180, 175 நினைக்கிறேன். அவ்வளோதான் வந்துச்சு. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இந்த மாவோட நான் எப்பயும் விளையாடுவேன்ல, அதே மாதிரி கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருப்பேன். அது என்னமோ நல்லாயிருக்கும், என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அது என்னமோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை வந்துட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். நிறைய டைம் பார்த்தீங்கன்னா சூடு எல்லாம் வாங்கி தான் கற்றுக்கிற வேண்டியதாக இருக்குது. நம்மளுக்கு யாரும் அவார்ட் கொடுக்கலனாலும் நம்ம அடுப்பே அவார்ட் கொடுத்துரும் நிறையா. என்ன சொல்கிறது, கத்தி வந்துட்டு நிறையா அவார்ட் கொடுக்கும். அடுப்பு பார்த்தீங்கன்னா அங்கங்கே சுட்டு வச்சு நிறையா அவார்ட் கொடுக்கும்ல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, தழும்பாக இருக்கும்ல நம்ம உடம்புல. அவார்டு எப்படி கடைசி வரைக்கும் நம்ம கூடயே இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த தழும்பு கட் பண்ணுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே இருக்கும். அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, வீர தழும்பு தான். அவ்வளோதான். இதெல்லாம் சாக்லேட் நிறையா போட்டுட்டு பேக் பண்ண வச்சிடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எனக்கு கலாய்க்க தான் மெசேஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாமல் நானும் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன சொல்கிறது, நமக்கு எல்லாருமே ஒரே மாதிரி தானே, அவங்க சும்மா விளையாட்டு கேட்குறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் ஒரு கொஷினுக்கு வந்துட்டு அவங்க கேட்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, இல்லை நான் அவங்க நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க, நம்மளை கலாய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் சம்டைம்ஸ் நடக்கும்ல, நம்ம கூடயே இருப்பாங்க சில பேர். ஆனால் அவங்க நம்மளை என்ன சொல்கிறது, நல்லா பேசுகிற மாதிரியே இருக்கும், சும்மா கிண்டல் என்ன சொல்ல, கிண்டல் பண்ணி பேசுகிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது பார்த்திங்கன்னா நக்கல் பண்ணுறது, நம்ம செய்கிற வேலையை பார்த்து அந்த மாதிரி தான் ஒரு பர்சன் எனக்கு மெசேஜ் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க நக்கல் பண்ணுறாங்க கூட எனக்கு தெரியல, அவ்வளோ பைத்தியமாக இருந்திருக்கேன். கடைசியில் ஒரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்படுற மாதிரி மெசேஜ் பண்ணோன்னா, ஆஹா இவங்க டெய்லி நம்ம கொஷின் கேட்டிருக்காங்க, நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஆனால் அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு மாதிரி நினச்சி தான் அவங்க மெசேஜ் பண்ணிது. ஒரு மாதிரினா நம்ம ஃபேமிலியை ஒரு மாதிரி டேமேஜ் பண்ணுற மாதிரி தான் அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ் அப்படியே ஹைட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறது, நமக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறது. பிடிக்கலன்னா அவங்க பார்க்கவே தேவையில்லை.
நம்ம பேசுறது இரிட்டேட் ஆகுதுன்றாங்க. அப்புறம் எதுக்கு பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. பார்க்காம வேறு வேலையை பார்க்கலாம்ல, அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. பார்த்துட்டு ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஹைட் பண்ணிடுறது இப்போல்லாம். அதுக்குன்னு டைம் உட்காந்து அதுக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இல்லவே இல்லை. ஆனால் எனக்கு என்ன, அவங்க கேட்குற கொஷினுக்குலாம் நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதான் ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. அவங்க நக்கல் பண்ணுறாங்க கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி போகட்டும் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முட்டை போட்டு புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். மீன் குழம்பு பவுடர் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்ஷால்லா நான் காலியானவுடனே அரைப்பேன். அதை வந்து நான் வீடியோவாகவே போடுறேன். சத்தமாகவும் கேட்டிருக்கீங்க. அது நேற்று நான் அரைச்சேன், அது ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ப்ரௌனியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிரிங்கிள் டாப்போடு வந்துருந்துச்சு. அது ஆறுனதுக்கு அப்புறம் தானே கட் பண்ணணும், அதனால அதை அப்படியே வச்சாச்சு.
குட்டி, என்ன தப்பிக்கிற? லோஷன் டப்பாவையா?
மேடம் இங்கே அதுக்குள்ளே எனக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன் அப்புறம் மாட்டி பண்ற? இங்க பாரு, மொட்டை காமி. குளிச்சிட்டியா? எப்படி குளிச்சிங்க? டிங் டிங்னு குளிச்சிங்களா? புதுசா குளிக்கிறீங்க. ஐயோ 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 அல்லல்லா. அப்புறம் சலாம் சொல்லல. ஓடி பிடிச்சல விளாட முடியாது, வயசாயிடுச்சு அம்மாக்கு, வயசாயிடுச்சு. சுத்துது அம்மாக்கு, தலை சுத்துது.
அப்படியே பார்த்தீங்கன்னா வீடை நீட் பண்ண வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மேடம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். இவங்களை சமாளிச்சுட்டு நம்ம வேலை செய்யதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா சரியாயிரும். அதுவும் அஃப்ரா குட்டிக்கு கால் பண்ணி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் சிங்கப்பூர்லேருந்து எனக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி ஒரு சிஸ்டர் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னோடய வீடியோஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, நான் பேசுகிறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சமீரா அந்த சிஸ்டர் பேர். ரொம்ப thanks sister. எனக்கு என்ன சொல்கிறது, எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பத்தியாப்பா எனக்கு சிங்கப்பூர்லலாம் ஃபேன் இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஐயையோ உன்னை உள்ளூரில் இருக்கிற ஃபேனே உனக்கு பிடிக்க முடியாது, இதில் சிங்கப்பூர் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சந்தோஷம்தான் அவங்களுக்குமே. அவங்க வந்துட்டு நக்கல் பண்ணலை, அவங்க வந்துட்டு கிண்டல் பண்ணுறாங்க என்னைய.
ஹலோ உன்னைய
அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
பேசாம இருக்கவா? ஏம்மா ஏன் தூங்க போறியா? பல்ட்டி அடிக்க போறியா? எப்படி சொன்ன? அம்மா சாரி மாவா, பேசாம உங்களால இருக்க முடியாது. எப்படி சொன்ன? இருக்க முடியாது. என்ன செய்வ? என்ன செய்வ? அஃப்ரா குட்டி மொட்டை போட்டிய வலிக்கலையா? மொட்டை அழகா இருக்கா? கியூட்டா இருக்குல்ல? அஃப்ரீனுக்கு வேணாம், அக்கா பெருசாயிட்டால. சரி அஃப்ரீனுக்கு போடுவோம், ஸ்கூல் விட்டு வரட்டும், மொட்டை போட்டு விட்ருவோம். ஆளாக்கும் போடுவோம். சரிடா, நீ போட்டேன்னு என்ன என்னையெல்லாம் பார்க்கவே முடியாடா. மொட்டை போட்டேன்னு வையேன் அவ்வளோதான், பயந்துருவேன். நம்ம அம்மாவா இது? சரி போடுவோம் போடுவோம் போடுவோம். மொட்டை போட்டால் உனக்குதே ஆள் அடையாளம் தெரியாது, பரவாயில்லையா? எந்த முட்டை? சரி சரி, உனக்கு அழகா இருக்குடா, நினச்சிப்பாடா அம்மாவெல்லாம்.
கோச்சுக்கிட்டியா? எதுக்கு? எதுக்கு தான் கோவம் வருதுன்னு தெரியல அஃப்ரா குட்டிக்கு. எதுக்கு கோவம் வந்துச்சு? செல்லம், பட்டு, வைரம், கோச்சி. அஃப்ரா குட்டி, உங்க அத்தா எப்படி கொஞ்சுவ நீனு? அப்புறம்?
அம்மா சொல்லுவேன்.
அப்படி சொல்லுவியா? உனக்கு அஃபீனக்கா எம்பிட்டு பிடிக்கும்? எம்பிட்டு பிடிக்கும்? அம்புட்டு பிடிக்கும். எப்படி சொல்லுவ? இங்கே பார்த்து சொல்லு. அஃபீனக்கா உனக்கு எப்படி பிடிக்கும்? அம்புட்டு பிடிக்கும். ஆஹா. சரி, தூங்குவோமா? அஃப்ரா குட்டி தூங்க வைக்கலாமா? தூங்க போறீங்களா? எப்படி தூங்குவீங்க? எப்படி கொரட்டை விடுவாங்க? எப்படி கொரட்டை விடுவாங்க? எப்படி? சத்தம் கேட்கல. எப்படி கேட்குது? ஆ, சொல்லுங்க. எப்படி? அப்படியே கொரட்டை விட்டு தூங்குவாங்க. சரி, அப்புறம் குட்டி, 1 2 3 சொல்றீங்களா?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9,
10. அப்புறம் ஹஸ்பி ரபி சொல்றீங்களா? மஃபி மஃபி. அவ்வளோதான். அப்புறம் குட்டி இப்போ தூங்க வச்சிட்டோன்னு வைங்களேன். நெக்ஸ்ட் வந்துட்டு நமாஸ் படிக்கணும். என்ன ஜட்டி போடலாடா? சாரி, மன்னிச்சிட்டா, போட்டு விடுறேன். மன்னிச்சிட்டியாம்மா? அம்மா மன்னிச்சிட்டியா? மன்னிச்சிட்டியா அம்மாவை? என்னடா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆக்ட் பண்ணுற? என்னடா அம்மாவை கொஞ்சவே மாட்ற? ம், சரி வா தூங்குவோம். அப்புறம் குட்டி தூக்கம் வந்துச்சு. நம்ம பாய், தூங்க போகிற சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும், தூங்க போகிற சொல்லிடு. பாய். ம், உங்ககிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க தானே? என்ன பேசுகிறாங்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? நம்ம எங்கள் வீட்டுக்கு வா அப்படி கூப்பிடுறாங்கல்ல. போகலாமா நம்ம? போகலாமா? ஆ, என்ன கொடுப்ப உங்களுக்குலாம்? என்ன கொடுப்ப? நல்லா கோல்ட் ஆயிடுச்சு காமி. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தான் எல்லாத்துக்கும் காரணம். இரு வரட்டும், உங்கள் அத்தாவை அடிக்கணும். உங்கள் அத்தா வரட்டும், அடிக்கிறேன். அடிக்கட்டும், வரணும் இன்னைக்கு, வரட்டும் உங்கள் அத்தாவை. ஆ, நான் அடிப்பேன். வரட்டும் உங்கள் அத்தா வரட்டும், வரட்டும். இன்னைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து பிள்ளைக்கு சளி பிடிக்க வச்சுருக்காங்க. என்னம்மா, யார் மேலே தப்புமா? யார் மேலே தப்பு? யார் மேலே தப்பு?
அம்மா, அம்மா மேல தப்பு.
ஏய், வாங்கி கொடுத்தது உங்கள் அத்தா. யார் மேலே தப்பு?
அம்மா தப்பு.
அத்தா மேலே தப்பு.
அம்மா, அத்தா மேல தப்பு.
வந்தோடனே என்ன சொல்லணும்? இனிமேல் ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வரக்கூடாதா சொல்லிடணும்.
வாங்கிட்டு
அப்படி சொல்லி தும்மல் வருது. என்னம்மா? ஆ சொல்லி எப்படி சொல்லுவேன்? அத்தா வாங்கிட்டு வராதீங்க ப்ளீஸ், தும்மல் வருது சொல்லிடணும். வாங்கிட்டு வராதீங்க தா. ஆமாம், அஃப்ரா குட்டிக்கு சளி பிடிச்சிரும், அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகணும் வேற. என்ன நீ 50 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா நீ 5000 ரூபாய்க்கு நடிக்கிற. ஐயோ அல்ல, அஃப்ரா குட்டிக்கு பர்த்டே வர போகுதுல்ல? ஆமாம், என்னைக்கு பிறந்தீங்க தெரியுமா? ஆகஸ்ட் 2. 2 வயசு ஆக போகுது அஃப்ரா குட்டிக்கு. அஃப்ரின் ஆயிடுச்சு, மே மாதம் 5ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. அங்கே யாருமே இல்லை, ஏதோ ஏதோ பர்சன் இருக்கிற மாதிரி பேசுகிற. ஆலியா மன்சாக்கு இனிமே தான் வரும். ஆலியா மன்சாக்கு வந்துட்டு நான் 3 வயசு முடியும்னு. ஆலியா அவனோட ஒரு வயசு பெரிய புள்ள. ஆமாம், சரி வாங்க தூங்குவோம். பேசிட்டு டயர்ட் ஆயிடுச்சு. என்னம்மா எப்படி ஆயிடுச்சு? அப்பப்போ கோச்சிக்கிறாங்க. எப்படி கோச்சிக்கிறீங்க? ஆமாடி செல்லம் பல்லு. ஐயோ ஐயோ, எல்லாருக்கும் உப்பா கொடுத்துரு, இப்படி கொடுத்துரு, எப்பா கொடுத்துரு எல்லாருக்கும். போ போ, சப்ஸ்கிரைபர் அழுவாங்க. உன்னை தான் எல்லாருக்கும் பிடிக்குமா அஃப்ரா குட்டி? என்னம்மா பெட்டை விரிச்சிருக்கிறது வீடியோ எடுக்கவா? ஆ வச்சிருக்கேன், எடுத்துட்டேன்டா. சரி. அலிஃப் பா தா சார், அலிஃபுன் பா சொல்லு. ஜீமுஹா அழகா சொல்லணும். அது ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி அம்மா கிட்ட சொல்லணும். ஓகே சொல்லணும். அஃப்ரீன் அக்கா சொல்லி தரல டெய்லி. உன் அக்கா எவ்வளோ நல்ல பிள்ளை, அக்கா சொல்லி தர்றாங்கல்ல. சொல்ல மாட்டியா? எல்லாம் அடிப்பாங்க, போச்சு வருவாங்க எல்லாம். அலிஃபுன் பா சாப்பிடும் போது என்ன சொல்லணும்? சாப்பிட்டு முடிச்சோடனே, சாப்பிட்டு முடிச்சோடனே அல்ஹம்துலில்லா. பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டா என்ன சொல்லணும்?
கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அஃப்ரா குட்டியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இல்லைன்னு வைங்களேன், பாப்பா வந்துட்டு அழுக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா. அதனால் அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு விளையாண்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஒரே தெரியாக நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தாலும் குட்டி பாப்பா இல்லை, ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால தான். ப்ரௌனி பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பீஸ் போட்டுடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய பீஸாகவும் போட்டேன், கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாகவும் போட்டேன். ப்ரௌனி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப thanks sister. என்ன சொல்கிறது, அவங்க மோஸ்ட்லி என்னோடய சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. நான் பயந்து பயந்து செய்வேன். ஒவ்வொன்றும் செய்யும் போதுமே ஒரு பயம் இருக்கும்ல, என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க. மெசேஜ் அவங்கக்கிட்ட சென்ட் பண்ணிவிட்டு அவங்களோட மெசேஜ் வர வரைக்குமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது என்ன சொல்கிறது, எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீட்பேக் தான் சொல்லியிருக்காங்க. ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணுன்னாலும் சொல்லுங்கள் சிஸ்டர், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நானும் உண்மையாக சொல்லப்போனால் பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டது இல்லைல்ல, நானாக ட்ரை பண்ணி நானாக கற்றுக்கிட்டது தான்.
அதனால நான் வந்துட்டு கேட்டுக்கிருவேன், அவங்க என்ன மிஸ்டேக் இருக்குது சிஸ்டர். மோஸ்ட்லி நான் வந்துட்டு நல்லா செஞ்சு கொடுக்கணுன்னு தான் நினைப்பேனே. எதுலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணி குக் பண்ணணும் அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன். காசு கம்மியாக இருந்தால் கூட நம்ம வந்துட்டு கொடுக்குற குவாலிட்டி வந்துட்டு நல்லபடியாக கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். அவ்வளோதான், முட்டை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை குழம்புக்கு வந்துட்டு மீன் மசாலா தான் போடுவேன். எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது ஒன்றும் பெரிய ரெசிபியெல்லாம் இல்லை சிஸ்டர். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டு வந்தால் உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு அதுவே பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அஃப்ரீனாத்தா வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த நாவப்பழம், இலந்த பழம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து. எங்கள் ஊரில் காலைல மதரசாக்கு போவோமா, அப்போல்லாம் வந்துட்டு ஃபஜர் டைம்லேயே மதரசா வச்சுருவாங்க. அப்போ போகும்போது அங்கே நாவப்பழம் மரம் இருக்கும். ஆனால் குட்டி குட்டியாக தான் பழம் விழுகும். ஆனால் அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, எடுத்து சாப்பிடுவோம்.
குட்டி, அக்காவோட லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வா. அம்மாட்ட கொடு தங்கம். கழுவுவா.
மண்ணாக இருந்தால் கூட வாஷ் பண்ணி எல்லாம் சாப்பிட்ருக்கோம். அது நல்லாயிருக்கும். இது வந்துட்டு நல்லா பெருசாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோவெல்லாம் அந்த டேஸ்ட் வராது. ஆனால் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அஃப்ரீனத்தா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இது கொஞ்சம் கோல்ட் ஆயிரும். இப்போ எங்கே போயிட்டு இருந்தோம்னா மதரசாக்கு தான். அஃப்ரீன் அம்மா வந்துட்டு மதரசாவில் விட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்டே ஒரு மதரசா இருக்குது, கொஞ்சம் தூரம் தான் நடந்து போய் விட்டுட்டு வந்துட்டு எப்பயும் போல் டீ குடிக்கணும்ல, அதனால் இந்த அடுப்பில் டீயை போட்டாச்சு. நம்ம வீட்டில் கொஞ்சம் கொசு இருக்கிறனால வலை ஒன்றும் அடிக்கலை, ஜன்னலில் வலை அடிக்கணும். அதனால் சாயங்கால டைமில் இந்த மாதிரி சாம்பிராணி பற்றி வைப்பேன். அதுவும் அஃப்ரீன் அம்மா இல்லாதப்ப பற்றி வச்சோம்னா மேடம்க்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வைங்களேன் அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது அந்த ஸ்மெல்லு. மேடம் எழுதுறாங்களா அவங்க அக்காவை பார்த்து அப்படியே டிட்டோ காப்பி அடிக்கிறதுல நம்பர் 1. இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருந்து சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.